புதுச்சேரியில் கான்ஸ்டபிள் தேர்வு முடிவில் காத்திருப்போர் பட்டியலில் இருந்த 33 பேருக்கும் டிரைவர் பணியிடங்களுக்கு தேர்வான 16 பேருக்கும் பணி நியமன ஆணை வழங்கும் விழா கோரிமேட்டில் நடந்தது. அமைச்சர் நமச்சிவாயம், டிஜிபி ஸ்ரீனிவாஸ் முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமி பணி நியமன ஆணை வழங்கி பேசினார். குற்றங்களை தடுக்க போலீசாருக்கு அறிவுரை வழங்கினார்.
பெரிய சவாலாக இருப்பது போதைப் பொருள். கஞ்சான்னு சொல்லுவாங்கல்ல, கஞ்சா போதைப் பொருள். இது சின்ன பிள்ளைகளை அடிமையாகிறாங்க, பள்ளி பிள்ளைகளும் அடிமையாக்கி வச்சிடுறாங்க, கல்லூரி படிக்க சேர்ந்த பிள்ளைகள் அடிமையாகிறாங்க. அந்த அடிமையாகிறது மட்டும் இல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க நடவடிக்கை எல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு தெரியாத மாதிரி இருக்காங்க. சில பெரிய தவறுகள் நடப்பதற்கு அதுவே ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா அவங்க என்ன செய்யறோம்னு தெரியாம இருக்கும் பொழுது அது பல பெரிய தவறுகள் நடைபெறுவதற்கும் ஒரு காரணமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதனையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதற்கு தேவையான கடுமையான நடவடிக்கையை நீங்கள் எடுப்பது தயங்கக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். ஏன்னா ஆரம்பத்தில் அந்த பள்ளி பருவத்திலே அந்த பிள்ளைகள் வீணாக போகும்போது அந்த வாழ்க்கையை சீரழிந்து விடுகின்றது. உடம்புக்கு அர்த்தம் மட்டும் இல்லை, எதெல்லாம் மாட்டிக்கிறாங்க, தவறுகள் நிறைய நடைபெறுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் அதில் நம்முடைய துறை யாரும் பாரபட்சம் பார்க்காம கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். அதுல எந்த பாரபட்சம் யார் அவர் இவரெல்லாம் பார்க்கவே கூடாது. ஏன்னு சொன்னா அது சீரழித்து விடுகின்றது, இளைஞர்களை, பள்ளி பிள்ளைகளை சீரழித்து விடுகின்றது. அதனால் போதைப் பொருள்கள் என்ற நிலையில் உங்களுடைய கவனம் என்பது மிக அதிகமாக இருக்க வேண்டும். அதனை கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. எங்க இருந்து வருது? சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் அது எங்க இருந்து வருது, எப்படி வருது, அந்த வேற புடுங்கணும். அதை பார்த்து அந்த வேற புடுங்கினா தான் உங்களுக்கு அடுத்து வராம இருக்க முடியும். ஏன்னா பயன்படுத்தணும் கொஞ்சம் இருக்கலாம், அது பரவிட்டே இருக்கும். ஆனா அது யார் அந்த அதை கொண்டு வந்து இங்கே பரப்புகின்றார்களோ, அந்த பயன்பாட்டை கொண்டு வருகிறார்களோ, அந்த பிள்ளைகளை கெடுக்கின்றார்களோ, அந்த ஆணிதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை, கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டும். அப்பதான் திருத்த முடியும், திருந்த வேண்டும். ஏதோ புதுச்சேரியில் அந்த பழக்கம் வந்துவிட்டது, திடீர்னு வந்துடுது, எப்படி வந்து தெரியல, வந்து போச்சு, எந்த காலத்துல வந்து தெரியல, வந்து போச்சு. ஆனா அதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அதிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நம்முடைய காவல்துறையை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.